P S R Moral Stories.
தேவலோகத்துல சந்தோஷமா சுத்திக்கிட்டு சுத்தமான காத்த சுவாசிச்சுக்கிட்டு ஒரு தங்க கோமாதா இருந்துச்சு. அது சந்தோஷமா அங்கேயும் இங்கேயும் உலாவி தேவ கன்னியர்களுக்கெல்லாம் ஆசிர்வாதம் வழங்கி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. தங்க கோமாதா வந்ததும் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு வணங்குவாங்க. ஒரு நாள் அது அழகான பனி சிகரங்கள்ல சுத்தி திரிஞ்சு இயற்கையோட அழக ரசிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னவோ அதோட வயிறு ரொம்ப கனமா இருக்கிற மாதிரி அது உணர்ந்துச்சு. ராத்திரி இந்திரலோகத்துல நிறைய புல் மேய்ஞ்சிட்டேன் போல இருக்கே, சீக்கிரமா வயிறு காலி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க இங்கன்னு இடம் தேடிச்சு. ஒரு மேட்டுக்கு பக்கத்துல போயிட்டு வயிற சுத்தம் பண்ணலான்னு போச்சு. அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய ஒளி வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து ஒரு சாது வெளிப்பட்டு வந்தாரு.
ம் அகங்கார கோமாதாவே, புனிதமான இடத்தை நீ அசுத்தப்படுத்துகிறாயா? இனி நீ சாதாரண பசுவாக மாறி பூமியில் அலைந்து திரிய வேண்டும். இதுவே எனது சாபம்
அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு. அந்த தங்க பசுமாடும் ரொம்ப பயந்துகிட்டு, குருவே, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கருணை காட்டுங்க மகாபிரபு அப்படின்னு கண்ணீர் வடிச்சு ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டுச்சு. பொதுவாவே ரொம்ப அமைதியானவர்களான அந்த சாதுக்களுடைய கோபம்லாம் ரொம்ப நேரம் நிலைக்காது இல்லையா? அந்த சாதுவும் கொஞ்ச நேரத்துல கோபம் தணிஞ்சு இப்படி சொன்னாரு.
கோமாதா, சாதுவின் வாக்குகளை திருப்பிப் பெற முடியாது. நான் உனக்கு இட்ட சாபமும் அப்படியே.
அப்படின்னா இதுக்கு பிராயச்சித்தமே இல்லையா குருவே அப்படி ரொம்ப கவலையோட கேட்டுச்சு அந்த மாடு.
தீர்வு உண்டு. நீ பூமியில் சாதாரண பசு போல உலா வரும்போது உன்னை ஒரு துரதிர்ஷ்டம் பிடித்தவன் சந்திப்பான். அவனுடைய கண்களுக்கு மட்டுமே நீ தங்க கோமாதாவாகத் தெரிவாய். அவன் உன் சாணத்தை எடுத்து தனது இல்லத்தின் வாசலிலேயே தெளித்தால் அன்றே உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வை. சாபத்தை பற்றியும் அதற்கான தீர்வை பற்றியும் நீ ஒருபோதும் யாரிடமும் சொல்லக்கூடாது. சொன்னால் உன் தலை ஆயிரம் துண்டுகளாக சிதறிப்போகும்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கண் இமைக்கிற நேரத்துல அந்த பசுமாடும் சாதாரண மாடா மாறி வானத்திலிருந்து பூமிக்கு வந்துச்சு. அப்போதைக்கு அப்போது இந்த மாசு சூழலுக்கு பழக்கமாகிட்டு இருந்த ஒரு கிராமத்துல குழப்பமான வாழ்க்கைக்கு நடுவுல அந்த மாடு தனியா அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல இருந்த மனுஷனோட முகத்தை கூட பார்க்காம அவங்க அவங்களோட வேலையிலேயே மூழ்கி கிடந்த மக்கள் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாம சத்தமிட்டு ஓடிய வாகனங்களோட ஒலி அப்படின்னு மாட்டுக்கு குழப்பமும் தலைவலியும் ஆரம்பமாச்சு. நாள் முழுக்க அலைஞ்சதால அதுக்கு பசிச்சுது. சுத்தி பார்த்துச்சு. ஆனா எங்கேயுமே புல் கிடைக்கல. அது ரொம்ப வருத்தத்தோட, இது என்ன இவ்ளோ பெரிய ஊரா இருக்கு, ஆனா ஒரு மாடு சாப்பிடுறதுக்கு புல்லு கூட இல்ல. என்ன இந்த பூலோகம், கொஞ்சம் கூட இங்க வளர்ச்சிங்கிறதே கிடையாதா என்னவோ என்னோட தலையெழுத்து அப்படி தனக்கு தானே புலம்பிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது வீதியில பல பேரு பல வகையான ஆங்கில உணவுகள் சாப்பிடுறத பாத்துச்சு. என்ன இது, இந்த பூலோகத்துல மனுஷங்க எல்லாம் புல்லு தின்னுட்டு இருக்காங்க, அதான் எனக்கு எதுவும் கிடைக்கலையா, நான் திங்க வேண்டியதை இவங்க திங்கறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்துச்சு. சுத்தி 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 நடந்து ஒரு பக்கம் சோர்வு, இன்னொரு பக்கம் யாரும் நம்மள தங்க மாடுன்னு கவனிக்கலையேங்கிற வருத்தம் தாங்க முடியல. அம்மா, இன்னும் எவ்ளோ தூரம் இப்படி நடக்கணுமோ? ஏ துரதிருஷ்டம் புடிச்சவனே, நீ எங்க தான் இருக்க? உன்னோட துரதிருஷ்டம் இப்ப என் உயிர் மேலேயே இருக்கே. இப்படி ரொம்ப சோர்வடைஞ்சு சாலையோரமா இருந்த ஒரு கல்லு மேல படுத்துக்குச்சு. ரொம்ப களைச்சிருந்ததால நல்லா தூங்கிடுச்சு. சுத்திலும் வாகனங்களுடைய சத்தமும் மனுஷங்களோட கூச்சலும் நிறைஞ்சதால காலையில கண் விழிச்ச போதே ரோடு முழுக்க வாகனங்களுடைய நெரிசல் தான் நிரம்பி இருந்துச்சு. ஐயோ, தேவலோகத்துல குயிலோட இனிமையான குரலை கேட்டு எந்திரிப்போம். இங்க போர்க்களம் மாதிரி சத்தங்கள் கேட்டுதான் எந்திரிக்கணுமா? இறைவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்திரிச்சு நடந்துச்சு. அப்போ வாகன நெரிசலுக்கு நடுவுல ஒரு வாகனத்துல அமர்ந்திருந்த ஒருத்தன் எரிச்சலோட,
டேய், யார்ரா நீ? ரோட்ட மறிச்சுக்கிட்டு அறிவில்லாம நிக்கிற. நீ மனுஷனா இல்லனா மாடா?
அப்படின்னு அவன் திட்டினதை கேட்டு அந்த மாட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அ நான் நடைபாதை மேலதானே நடந்துட்டு இருக்கேன். இந்த மனுஷங்க தான் எந்த ஒரு விதியையும் மதிக்காம கண்ணா பின்னான்னு போறாங்க. அப்படி இருந்தும் ஏன் மாடை திட்டுறாங்க? என்னதான் இந்த மனுஷங்களோப்பா, ஒன்னும் புரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு தெருவா சுத்தி சுத்தி பாத்துச்சு. ஆனா யாரும் அத ஒரு பொன் பசுமாடா பார்க்கவே இல்ல. மறுபடியும் அதுக்கு பசிக்க ஆரம்பிச்சது. அது ஒரு பழக்கடைக்கு முன்னாடி போய் நின்னு பொறுமையா நின்னுச்சு. பழம்னா எனக்கு எவ்ளோ பிடிக்கும்னு என் மனுஷங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப பாவமா அந்த பழக்கடைக்காரரை அது பாத்துச்சு. அந்த பழக்கடைக்காரரும் அந்த பசுமாட்டை பார்த்தாரு. மாடு தனக்கு தானே பேசிச்சு. என்னையா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது எனக்கு சாப்பிடுறதுக்கு கொடுத்து நீ புண்ணியம் கட்டிக்கோ அப்படின்னு மனசுல நினைச்சது. அந்த பழக்கடைக்காரர் மெதுவா வந்து அந்த பசுமாட்டை கம்பால அடிச்சாரு. அடிச்ச அடியில மாட்டுக்கு தலையே சுத்தி போச்சு.
கடைய தொறந்து வச்சுட்டா போதுமே, எங்க இருந்து தான் வந்து நிப்பியோ தெரியாது. கிளம்பு, காலங்காத்தால வந்து நின்னுக்கிட்டு.
அப்படி விரட்டி விட்டுட்டான். அந்த மாடும் அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. சாப்பிடுறதுக்கு தெருவுல கிடந்த உணவுகளை எடுத்து சாப்பிட்டுச்சு. இப்படி சாப்பிடுறதுக்கு சரியா சாப்பாடு இல்லாம பழசையும் மிச்சமானதையும் சாப்பிட்டு சரியா தூக்கம் இல்லாம அந்த கஷ்ட ஜாதகக்காரனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நடந்து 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 அந்த மாடு ஊரோட எல்லைக்கு வந்துச்சு. அங்க கொஞ்சம் சுத்தமான காத்தும் நல்ல புல்லும் இருந்ததால சாப்பிட்டுட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்துல ஒரு நாலு சக்கர வாகனம் அங்க வந்துச்சு. அதுல இருந்து ஒரு மனுஷன் இறங்கி அந்த மாட்டை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தான். அவனை பார்த்ததும் அந்த மாடு, ஐயோ, இந்த மனுஷங்க இங்கேயும் வந்துட்டாங்களா? இந்த அமைதியையும் கெடுக்கறதுக்காக, மாசுபடுத்துறதுக்காக வந்துட்டாங்களா? அப்படி அந்த மாடு மேய ஆரம்பிச்சுது. அந்த வந்த மனுஷன் அந்த மாட்டை சுத்தி சுத்தி பார்த்தான். என்னையா பாக்குற? நான் ஒரு பசு மாடுதான். இந்த பூலோகத்துல பசு மாடுகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லையா? போயா, போய் வேலைய பாரு. அவன் அந்த மாட்டை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தான். அவனால அந்த வியப்ப தாங்க முடியல.
இது என்ன? இந்த மாடு பொன்னரத்துல இருக்கு. மாடுங்க பொன்னரத்துல கூட இருக்குமா என்ன?
அப்படின்னு சொன்னான்.
சரி, இப்ப இது எனக்கு முக்கியமா? எனக்கு தான் வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சே. சாவு ஒண்ணுதான் எனக்கு ஒரே வழி.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மலையில ஏற ஆரம்பிச்சான். இத பார்த்த மாட்டுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அது நேரா அவனுக்கு முன்னாடி போய் நின்னு அவன மலை ஏற விடாம தடுத்துச்சு. இத பார்த்த அவன்,
அட, உனக்கு இப்ப என்ன வேணும்? வழிய விட்டு தள்ளி நில்லு. நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிச்சான் அவன். ஆனா அந்த தங்க மாடு அவன விடல. கோபாலுக்கு கொஞ்சம் எரிச்சலாதான் இருந்துச்சு.
இங்க பாரு, நானே பெரிய பிரச்சனையில இருக்கேன். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு என்னோட சாவுதான். தயவு செஞ்சு உயிரை வாங்காம வழிய விட்டு தள்ளு.
ஆனா அந்த மாடு அவனுக்கு வழிவிடவே இல்ல.
சொன்னா கேட்க மாட்ட?
அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையினால அந்த பசுமாட்ட ஓங்கி ஒரு அடி அடிச்சான். அந்த அடியில மாட்டுக்கு தலையே சுத்தி போச்சு. அதுக்கப்புறம் அந்த மாட்டை பத்தி கவனிக்காம கோபால் மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சான். கோபாலுக்கு பின்னாடி அந்த மாடும் ஓடியே போச்சு. கோபால் மலை மேல இருந்து குதிக்க போற நேரத்துல, ஏ மனுஷனே, உன் பிரச்சனை என்னவோ அதை நான் தீர்த்து வைக்கிறேன். இப்படி தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்தை கைவிட்டுரு. ஒரு தடவை நான் சொல்றத கேளு அப்படி சத்தமா கூப்பிட்டுச்சு. அத கேட்டு கோபால் ரொம்ப ஆச்சரியப்பட்டு திரும்பி பார்த்தான். பயப்படாத, உன்னோட எல்லா பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வுகள் உண்டு. நீ உன்னோட தற்கொலை எண்ணத்தை மட்டும் விட்டுட்டு ஒரு தடவை நம்ம என்னன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு மாடு பேசுதுன்னதும் கோபாலுக்கு இது கனவா நிஜமான்னு ஒண்ணும் புரியல.
அ, நீ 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 பேசுறியா? நீ நீ என்ன பேயா?
நான் பேயும் இல்ல பிசாசும் இல்ல, நான் ஒரு சாதாரண மாடுதான். எனக்கு பேசுற வரம் கிடைச்சிருக்கு. சரி, உன் பிரச்சனை தான் என்ன?
எனக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு.
எல்லாருக்கும் கடன் இருக்கிறது சகஜம்தானே, இதுக்காக எதுக்கு நீ செத்து போணும்?
ஹம், வட்டி கட்டியே என்னோட உயிர் போகுது.
அந்த பொன் பசுமாடு அமைதியா கேட்டு தன்னோட திவ்ய திருஷ்டியால அவன பாத்துச்சு. சரி, நீ ரெண்டு நாள் காத்துரு. அதுக்கப்புறம் கூட உனக்கு செத்து போணும்னு எண்ணம் இருந்தா அப்போ நான் தடையா இருக்க மாட்டேன்
மனுஷங்க சொல்றதையே நான் கேட்க மாட்டேன். நீ ஒரு மாடு, நீ சொல்லி நான் கேப்பனா?
அப்படின்னு கோபால் ரொம்ப கோவமா சொன்னான். நீ எப்படியும் செத்து போறதுன்னு முடிவு பண்ணது தானே, ரெண்டு நாள் பொறுத்திருந்து அப்புறமா செத்துப்போ.
அப்படி ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்லுச்சு. எதனாலயோ இந்த மாடு சொல்ற விஷயத்த நம்பலாம் அப்படின்னு கோபாலுக்கு தோணுச்சு.
சரி, நீ என்ன செய்வியோ செய். ரெண்டு நாள் நான் காத்திருக்கேன்.
அப்படி வாகனத்துல ஏறி அவன் கிளம்பி போயிட்டான். அந்த மாடும் அவனுக்கு பின்னாடியே வந்துச்சு. வீட்ல அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருந்தாங்க. மாட்டுக்கு சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்ல. கெட்டு போன பழங்கள், சப்பாத்திகள்னு சாப்பிட்டுச்சு. ரெண்டு நாள் கழிச்சு கோபாலோட வீட்டுக்கு ஒருத்தன் வந்தான்.
நோ, நீ சாதாரண ஆள் இல்லனா பெரிய பெரிய அதிர்ஷ்டக்காரனாயிட்ட.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். அவன் யாருன்னு கோபாலுக்கு முதல்ல தெரியல.
என்ன நோ, என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? நான் தானா லாட்டரி டிக்கெட் வித்துட்டு இருந்த சீனு. பத்து நாளைக்கு முன்னாடி நீ வாங்கின லாட்டரி சீட்டுக்கு கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு.
அப்படின்னு சொல்லவும் கோபாலுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டுக்குள்ள நேர ஓடி போய் அந்த பசுமாட கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்தான். அப்புறம் அந்த லாட்டரியில வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எல்லா கடனையும் அடைச்சு முடிச்சான்.
அப்பா, எத்தனை நாட்களுக்கு அப்புறமா நான் இப்போ நிம்மதியா இருக்கேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க பசுமாடு கிட்ட போனான்.
நீ மட்டும் என்ன அன்னைக்கு தடுத்து நிறுத்தலைன்னா நான் இன்னைக்கு கீழே விழுந்து செத்து அனாதை பொணமா எங்கேயோ கிடந்திருப்பேன். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். ஆனா அந்த பசுவால நேரடியா தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லக்கூடாது இல்லையா? அதுதானே அந்த முனிவர் அந்த பசுமாட்டுக்கு கொடுத்த சாபம். ஊர்ல பசியா இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நீ வயிறார சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லுச்சு.
எல்லாரையும் கூப்பிடலாம். நாளைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு வைக்கலாம்
அப்படின்னு சந்தோஷமா சொன்னான் கோபால். அடுத்த நாள் காலையில கோபால் எந்திரிச்சு பாக்கும்போது அந்த பசுமாடும் சாணம் போட்டிருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து ஒரு வாளியில கரைச்சு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுனான். இத பார்த்து அந்த பசுமாட்டுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னதானமும் ஆரம்பமாச்சு. ஊர்ல இருந்த நிறைய பேரு அங்க வந்து சாப்பிட்டாங்க. இவனோட உயிரை காப்பாத்துறதுக்காகவும் இத்தனை பேரோட பசிய தீக்கிறதுக்காகவும் தான் எனக்கு அந்த சாபம் கிடைச்சது போல. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு. அப்படி கண்ணீர் வடிச்சுது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா அந்த தங்க கோமாதா கோபால ஆசிர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து சொர்க்கத்துக்கு கிளம்பி போயிடுச்சு. கோபால் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சான். அந்த மாடு எங்கன்னு சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் தேடினான். ஆனா எங்கேயுமே அது கண்ணுல படல.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நீ வந்த, என் வாழ்க்கையில இல்லாத அதிர்ஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்த. என் வாழ்க்கையில எப்பவும் எனக்கு கிடைக்காத சந்தோஷத்தை இந்த அன்னதானம் மூலமா கொடுத்த
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான்.
நான் இனிமே இந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்ய போறேன்.
அப்படின்னு நிர்ணயம் பண்ணான். வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்திக்கிட்டு பல பேரோட பசியையும் அப்பப்போ தீர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு சாபத்தால பூமிக்கு வந்த அந்த தங்க கோமாதா பலரோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மெதுவா திரும்ப போயிடுச்சு.
விஜயரங்கராஜாவோட சமஸ்தானத்துல பிராமணர்களுக்கு பெரிய மரியாதை இருந்துச்சு. அந்த ஊர்ல சுப்பிரமணிய சாஸ்திரிங்கிற பண்டிதர் எல்லாராலையும் மதிக்கப்பட்டார். ராஜா கொடுத்த மரியாதையால அந்த ஊர்ல யாரும் அவரை எதிர்த்து நிக்க மாட்டாங்க. அந்த ஊர்லயே அவரு ரொம்ப செல்வ செழிப்போட பெரிய வீடு, வேலைக்காரங்கன்னு சந்தோஷமா இருந்தாரு. அவரோட பெரிய பங்களால நிறைய பேரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஏ கிருஷ்ணசாஸ்திரி, நீ மாடுங்களுக்கெல்லாம் புல் எடுத்து போட்டுட்டு அப்படியே ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பால் கொடுத்துட்டு வா. டே ரங்கா, நீ வடக்க இருக்கிற தோட்டத்துக்கு போய் அங்க எல்லாத்தையும் கவனிச்சுக்கோ. ஆ டே பாலசுவாமி, இன்னைக்கு நீ வீட்லயே இருந்து அம்மாவுக்கு கூட மாட உதவி செய்.
அப்படி வீட்ல இருக்கிற வேலைக்காரங்களுக்கு எல்லா வேலையும் பிரிச்சு கொடுத்துட்டு கோயிலுக்கு போவாரு. கோவில்ல பக்தர்களுடைய குறைகள் எல்லாத்தையும் கேட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பி வருவாரு. இப்படி சுப்பிரமணிய சாஸ்திரி அப்புறம் அனுஷ்யாவோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு.
அனுஷியா, இன்னைக்கு நாள் உனக்கு எப்படி போச்சு?
எல்லாமே ரொம்ப நல்லா போச்சுங்க. இப்படி கணவனும் மனைவியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் கோயில்ல சுப்பிரமணிய சாஸ்திரி இருக்கும்போது அவரை பாக்குறதுக்காக ராமையான்னு ஒரு சின்ன விவசாயி வந்தாரு. அவரோட பக்கத்துல ஒரு பையனும் நின்னுட்டு இருந்தான்.
ராமையா, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? பயிரெல்லாம் நல்லா விளையுதா? வணக்கங்க. அதெல்லாம் நல்லா விளையுதுங்க. இவன் என்னோட பையன் சூரிபாபு
அப்படின்னு பையனை அறிமுகப்படுத்தினாரு. சாஸ்திரியும் சூரிபாபுவ பார்த்தாரு.
இவனுக்கு உங்க வீட்லயே ஏதாவது வேலை போட்டு கொடுங்கய்யா. எந்த வேலையும் செய்யாம சும்மா ஊர் சுத்திட்டு இருக்கான்
அப்படின்னு கொஞ்சம் சோகமா சொன்னாரு. ராமையாவோட சோகம் என்னன்னு சாஸ்திரிகளுக்கு புரிஞ்சுது. அவரு சூரிபாபுவை கூப்பிட்டாரு. சூரிபாபுவும் சாஸ்திரியோட பக்கத்துல வந்தான்.
உனக்கு என்ன வேலை வரும்? எனக்கு எல்லா வேலையும் வரும்
அப்படின்னு கொஞ்சம் கர்வமா சொன்னான்.
<laughs>
அதுக்கு சாஸ்திரி சின்னதா சிரிச்சு
ராமையா, நீ இவனை இங்கேயே விட்டுட்டு கிளம்பிப்போ
அப்படின்னு சொன்னாரு. ராமையாவும் அவனை அங்க விட்டுட்டு கிளம்பிட்டாரு. சூரிபாபுவை கூட்டிக்கிட்டு சாஸ்திரி வீட்டுக்கு போனாரு. அவ்ளோ பெரிய வீட்டை பார்த்து சூரிபாபு ஆச்சரியமா பார்த்துட்டு நின்னான்.
இன்னைக்கு வீட்டை நல்லா பாத்துக்கோ, வேலை செய்யறவங்க கூட நல்லா பழகிக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரி அங்கிருந்து போயிட்டாரு. சூரிபாபு மட்டும் அந்த வீட்டை பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தான். ராத்திரி ஏதேதோ கற்பனைகள் கண்டு நல்லா தூங்கிட்டான்
நாளையிலிருந்து இந்த வீட்ல நான் சந்தோஷமா வாழ போறேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தூங்குனான். அடுத்த நாள் காலையில அந்த வீட்ல வேலை செய்யற எல்லாரும் காலையில நேரமே எந்திரிச்சு அவங்க அவங்க வேலைய பார்த்துட்டு இருந்தாங்க. சூரியன் உதயமாகி ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறமும் கூட சூரிபாபு எந்திரிக்கவே இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு சோம்பலா எந்திரிச்சு அப்படியே நின்னு பார்த்துட்டு இருந்தான். சுப்பிரமணிய சாஸ்திரி வீட்ல வேலை செய்யற எல்லாரையுமே கூப்பிட்டாரு.
டேய், எல்லாரும் இங்க வாங்க
அப்படின்னு கூப்பிடவும் எல்லாரும் பதறி போய் ஓடி வந்தாங்க. சூரிபாபு மட்டும் ரொம்ப சோம்பலா மெதுவா நடந்து வந்து நின்னான்.
சொல்லுங்க ஐயா.
சூரி, நீ இன்னைக்கு வீட்லயே அம்மா கூட இருந்து வீட்டு வேலைக்கெல்லாம் அவங்களுக்கு உதவி செய்.
அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரி அங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. எல்லாரும் அவங்கவங்க வேலையில மும்முரமா இருந்தாங்க. சூரிபாபு மட்டும் எதுவும் பண்ணாம ஒரு ஓரமா அந்த வீட்ல உட்கார்ந்துட்டு இருந்தான். அப்போ அனுஷ்யா அங்க வந்து, தம்பி சூரிபாபு, பின்னாடி தோட்டத்துல நிறைய தக்காளி காய்ச்சிருக்கு, போய் பறிச்சுட்டு வா
ஆ, சரிம்மா.
அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்கு போனான். அனுஷ்யா அடுக்களையில உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தா. மதியான நேரம் ரொம்ப பசியோட வருவாரு, கொஞ்சம் தாமதமானாலும் பசி பொறுக்க மாட்டாரு அப்படின்னு கணவரை பத்தி நினைச்சு பார்த்துட்டு இருந்தா. ஆனா தக்காளி எடுக்க போன சூரிபாபு வரவே இல்ல. என்ன இந்த பையன் இன்னும் வரவே இல்ல அப்படின்னு தோட்டத்துக்கு போனான். அங்க சூரிபாபு எதுவும் பண்ணாம பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தான். ஏ தம்பி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா.
ஆ, வந்துட்டேம்மா.
அப்படின்னு ரொம்ப சோம்பலா பதில் சொன்னான். சரின்னு அவனை எதுவும் சொல்லாம அனுஷ்யா போயிட்டா. ரொம்ப நேரம் கழிச்சு தக்காளிகளை எடுத்துட்டு அவன் வீட்டுக்கு வந்தான். அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டான். சரி, ஒரு அரை மணி நேரத்துல எந்திரிச்சிருவான், இப்பதானே சாப்பிட்டான் அப்படின்னு நினைச்சா அனுஷ்யா. மத்த வேலைக்காரங்கெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா சூரிபாபு மட்டும் சாயங்காலம் தான் நிதானமா எந்திரிச்சான். எந்திரிச்சும் கூட மத்தவங்க கூட நல்லா உட்கார்ந்து கதை பேசிட்டு மறுபடியும் தூங்கிட்டான். புதுசு இல்ல, கொஞ்ச நாள்ல பழகிக்குவான் அப்படின்னு அனுஷியா மனசுல நினைச்சுக்கிட்டா. ஆனா எத்தனை நாட்கள் கடந்தாலும் சூரிபாபுவோட பழக்க வழக்கங்கள் மட்டும் மாறவே இல்ல. அவன் எப்பவும் போல சோம்பேறியாவே தான் இருந்தான். கொஞ்ச நாட்கள் கழிச்சு அனுஷ்யா இந்த விஷயத்த சுப்பிரமணிய சாஸ்திரி கிட்ட சொன்னான்.
டேய் சூரிபாபு, இன்னைக்கு நீ வயல் வேலைக்காக வெளியில போடா.
அப்படின்னு வேலைய மாத்தினாரு. சூரிபாபு வயலுக்கு போனான். ஆனா அங்க போய் அவன் எந்த வேலையுமே செய்யல
ஆ, மத்தவங்க வேலையெல்லாம் பாத்துப்பாங்க.
அப்படின்னு சொல்லி மரத்துக்கு கீழே படுத்து நல்லா தூங்குனான்.
நீ இப்படி படுத்திருந்தேன்னா மத்தவங்க எல்லாம் எப்படி வேலை செய்வாங்க? நீ வேலையெல்லாம் எப்ப கத்துக்க போற?
அப்படின்னு சாஸ்திரி கேட்டாரு.
நாளையில இருந்து இப்படி நடக்காதுங்க ஐயா.
அப்படின்னு அவன் சாஸ்திரிகள் கிட்ட சொன்னான். சாஸ்திரிகள் கூட சரி அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஆனாலும் கூட அவனோட அந்த சோம்பேறித்தனம் மாறவே இல்ல. இந்த விஷயத்த பத்தி வீட்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. ஏங்க, நீங்க கூட்டிட்டு வந்த அந்த பையன் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான். சும்மா எதுக்காக அவனுக்கு சாப்பாடு போட்டு பராமரிக்கணும்? அவனை திருப்பி அனுப்பிடலாம், என்ன சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமாவே தான் கேட்டா. சுப்பிரமணிய சாஸ்திரி மட்டும் கொஞ்சம் யோசிச்சு
இவனோட அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர் அனுஷ்யா. நம்மள நம்பி இவனை ஒப்படைச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவரு. இவனை மாத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் உண்டு.
அப்படி அவனோட குடும்ப நிலைமையையும் யோசிச்சு பேசினாரு சாஸ்திரி. இப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யணும்
ஏதோ ஒரு உபாயம் யோசிச்சுதான் ஆகணும்.
அப்படின்னு சுப்பிரமணிய சாஸ்திரி சூரிபாபுவை நினைச்சு ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணாரு. சூரிபாபு இப்படி இருக்கிறத பார்த்து மத்த வேலைக்காரங்களுக்கும் ஆர்வம் குறைஞ்சு போச்சு.
இந்த சோம்பேறி வேலைக்காரனை இப்ப எப்படி மாத்துறது?
அப்படின்னு ராத்திரி முழுக்க யோசிச்சு ஒரு திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாரு. அடுத்த நாள் காலையில எல்லாரையுமே கூப்பிட்டாரு.
எனக்கு வயசாயிட்டே போகுது, ஞாபக மறதியும் அதிகமாகுது. யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுத்தேன்னு மறந்து போகுது. யார் யாருக்கு இனி என்னென்ன வேலை தரணும் அது எல்லாத்தையும் ஒரு காகிதத்துல எழுதி இந்த செவத்துல ஒட்டி வைப்பேன்
அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. சுப்பிரமணிய சாஸ்திரி யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் ஒரு காகிதத்துல எழுதி செவத்துல ஒட்டி வச்சாரு. எல்லாரும் அவங்க அவங்க வேலைய பார்த்துட்டு இருந்தாங்க. சூரிபாபு மட்டும் மந்தமா நின்னுட்டு இருந்தான். அவன் எந்த வேலையையும் சரியாவே செய்யல. சாயங்காலம் ஆனதும் சுப்பிரமணிய சாஸ்திரி வீட்டுக்கு திரும்பி வந்தாரு.
என்னப்பா, எல்லாரும் அவங்கவங்க வேலையை முடிச்சிட்டீங்களா? கிருஷ்ணசுவாமி, ஆ, உன்னோட வேலை எல்லாத்தையும் நீ சரியா முடிச்சிட்டியே. ரங்கா, ஒரே ஒரு வேலை மட்டும் நீ சரியா முடிக்கல. நாளையில இருந்து இப்படி இருக்க கூடாது, புரிஞ்சுதா?
அப்படி வேலையெல்லாம் சரியா முடிச்சவங்கள பாராட்டினாரு.
சூரிபாபு, நீ ஒரு வேலை கூட செஞ்சு முடிக்கலையா? வெக்கமா இல்லையா உனக்கு?
அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடியும் அவமானப்படுத்தினாரு. சூரிபாபுக்கு பயங்கரமா கோவமும் அவமானமும் வந்துச்சு. ஆனா அவனால அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் விட முடியல. அடுத்த நாள் காலையில கூட சுப்பிரமணிய சாஸ்திரி எல்லாருக்கும் வேலைகளை ஒதுக்குனாரு.
இன்னைக்கு எல்லா வேலையும் யாரு நல்லா செய்றாங்களோ அவங்களுக்கு பெரிய பரிசுகள் தருவேன்
அப்படி பெரிய பெரிய வெகுமதிகள் பத்தி பேசினாரு. இத கேட்டு அங்க இருந்த எல்லாருக்கும் ரொம்ப உற்சாகமாயிடுச்சு. அதே உற்சாகத்தோட வேலைய மும்முரமா செஞ்சாங்க. ஒருத்தருக்கொருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு வேலைய நல்லபடியா முடிச்சாங்க.
இன்னைக்கு ரங்கா எல்லா வேலையும் நல்லா செஞ்சிருக்கான். ரங்கா, உனக்கு இதுக்கு பரிசா ஒரு மாசத்துக்கான அரிசி தரேன்
அப்படின்னு சொல்லி அரிசி கொடுத்தாரு. அடுத்த நாள் கிருஷ்ணசுவாமி எல்லா வேலையையும் முடிச்சிட்டான்.
ஐயா, இன்னைக்கு நான் தாங்க எல்லா வேலையையும் நல்லபடியா சீக்கிரம் முடிச்சேன். சபாஷ், கிருஷ்ணசுவாமி இன்னைக்கு நல்ல வேலை பார்த்தான். அவனுக்கு வெள்ளி நாணயங்கள் கொடுக்கறேன்
அப்படின்னு வெள்ளி நாணயங்கள் கொடுத்தாரு. இப்படியே நாட்கள் போகவும் சூரிபாபுவுக்கு அவனை நினைச்சு அவனுக்கே வெக்கமா இருந்துச்சு.
ஒரு வேலையும் செய்யாம இப்படி வெட்டியா இருக்கேன்
அப்படின்னு தனக்கு தானே வருத்தப்பட்டுக்கிட்டான். ஏதாவது செய்யணும்னு முடிவெடுத்தான். முதல்ல காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைச்சான். சூரிபாபு கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அனுஷியா, பாத்தியா, சூரிபாபு கிட்ட இப்ப கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு.
காலையில சீக்கிரம் எந்திரிச்சா மட்டும் போதுமா
முதலடி எடுத்து வச்சா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிச்சிருவான்
அப்படின்னு அவன் மேல நம்பிக்கை வச்சாரு. சூரிபாபு முதல் நாள் ஒன்னு ரெண்டு வேலைகள் செஞ்சான். அப்புறம் அடுத்த நாள்ல ஐம்பது சதவிகித வேலைகளை செஞ்சான். அவன் எவ்ளோ வேலைகள் செய்யறான் அப்படின்னு சுப்பிரமணிய சாஸ்திரி கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா வெளியில எதையும் காட்டிக்கல. எவ்ளோ வேலை செஞ்சாலும் அவனுக்கு பரிசு மட்டும் கிடைக்கவே இல்ல. அதனால சூரிபாபுவுக்கு இன்னும் உத்வேகம் அதிகமாச்சு.
எப்படியாவது நான் ஐயா கிட்ட பரிசு வாங்கியே தீருவேன்
அப்படின்னு மனசுல நிர்ணயம் பண்ணி உழைச்சான். கொஞ்ச நாட்கள்லயே எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சு சூரிபாபு எல்லா வேலையும் முடிச்சிடுவான்.
இன்னைக்கு பரிசு வாங்க போறது சூரிபாபு
அப்படின்னு அறிவிச்சாரு சுப்பிரமணிய சாஸ்திரி. அந்த நிமிஷம் சூரிபாபு அடைஞ்ச சந்தோஷம் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. எப்பவுமே இப்படி உழைக்கணும்னு மனசுல நிர்ணயம் பண்ணிக்கிட்டான். அடுத்த நாள்ல இருந்தே காலையில சீக்கிரம் எந்திரிச்சு எல்லா வேலையையும் பார்க்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் மத்தியான நேரம் செடிகளுக்கு பூச்சி மருந்து அடிச்சு கடுமையா உழைச்சிட்டு இருந்தான் சூரிபாபு.
இன்னைக்கு எப்படியாவது இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும்
அப்படிங்கறது மட்டும்தான் அவன் மனசுல இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துக்கு அனுஷ்யா வந்தா. எப்பா சூரிபாபு, சூரியன் நடு உச்சிக்கு வந்துட்டான், வாப்பா வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு ஒரு அம்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா
ஆ, இன்னும் கொஞ்சம் வேலைதாம்மா இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன்
அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அனுஷ்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அன்னைக்கு சாயங்காலம் சுப்பிரமணிய சாஸ்திரி வீட்டுக்கு வந்ததும் சூரிபாபுவ பத்தி அனுஷ்யா சந்தோஷமா சொன்னான். ஏங்க, நம்ம சூரிபாபு ரொம்பவே நல்லா மாறிட்டான், நீங்க வேணா பாருங்க, பெரிய மனுஷனா வருவான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு கூட அதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சூரிபாபுக்கு சோம்பேறித்தனம் மொத்தமா போயிடுச்சு. அவனோட கவனம் முழுக்க வேலையிலேயே தான் இருந்துச்சு. அனுஷ்யா சுப்பிரமணிய சாஸ்திரி தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாததால சூரிபாபு இப்ப அவங்களுக்கு ஒரு பையன் மாதிரியே ஆயிட்டான்.
கரும்பு வயல்ல கரும்பு வயல்ல உரங்கள் எல்லாம் போட்டுட்டேன். வியாபாரி கிட்டயும் நான் பேசிட்டேன். அவர் இன்னைக்கு சாயங்காலமா வந்துருவாரு. எல்லாம் முடிச்சிட்டேன்.
அப்படி எல்லா வேலையும் முன்கூட்டியே முடிச்சிருவான். சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு பரம திருப்தியா இருந்துச்சு. ஒரு நாள் சூரிபாபுவோட அப்பா ராமையா வீட்டுக்கு வந்தாரு.
சாஸ்திரி ஐயா வணக்கங்க. வாங்க வாங்க. அ, அது பண்டிகை வருது இல்லையா, ஒரு நாலு நாளைக்கு பையனை வீட்டுக்கு கூப்பிடலான் இருக்கேன்
அப்படி சாதாரணமா கேட்டாரு. இப்ப வந்து சொன்னா எப்படிங்க, சூரிபாபு இல்லைன்னா இந்த வீட்ல எந்த வேலையும் நடக்காதே அப்படி அனுஷியா கொஞ்சம் அன்பாவும் கோவமாவும் சொன்னா.
<laughs> சரி சரி. ஆ சூரி, சீக்கிரமா திரும்பி வந்துடு.
அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. தன்னோட பையன்கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ராமையா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சூரிபாபுவை கூட்டிக்கிட்டு பெருமையா வீட்டுக்கு திரும்பி போனாரு.